ஆண்டவரே நல்லவரே, ஆவியானவரே, சொஸ்திரம் ஆண்டவரே, இரக்கமானவரே, சொஸ்திரம் ஆண்டவரே, ராஜாதி ராஜா சொஸ்திரம் ஆண்டவரே, அன்பின் தேவனே சொஸ்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த அதிகாலை வேளையில ஏசப்பா அந்த ஜெபிக்கக்கூடிய கிருபை நீங்கள் தந்தீங்களே தகப்பனே, அதற்காக நன்றி நன்றி ஏசப்பா. அந்த நிமிஷம் வரைக்கும் எங்களை கண்மணி போல் நீங்கள் கிருபையாக நீங்கள் பாதுகாத்தீங்களே தகப்பனே, அதற்காக நன்றி நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா எங்கள் பலவீனங்கள் எடுத்து போட்டு எங்களை பலத்தை கொடுத்தீங்களே தகப்பனே, அதற்காக நன்றி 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 ஏசப்பா. போக்குவரத்தில் ஏசப்பா எங்களை கண்மணி போல் நீங்கள் பாதுகாத்தீங்க தகப்பனே, அதற்காக நன்றி நன்றி ஏச ஏசப்பா. ஏசப்பா உன்னை ஆசீர்வதிக்கலே ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறதிலே சபிப்பேங்க வசனத்தைப்படி ஆண்டவரே. ஏசப்பா எங்களுக்கு யாரெல்லாம் நீ நன்மைகள் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அதே மாதிரி ஏசப்பா எங்களை யார் வந்து ச ச- சபிச்சாலும் ஆண்டவரே நாங்கள் அதை வந்து பெ பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஏசப்பா. ஏன்னா நீங்கள் வந்து தகப்பனாக இருந்து எங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்வீங்க தகப்பனே. அதே மாதிரி ஆண்டவரே எதிரிகள் வெள்ளம் போல பெருகுனாலும் ஏசப்பா நீங்கள் எங்களுக்காக யுத்தம் பண்ணி அதுலேருந்து எங்களை கிருபையாக நீங்கள் வழியை நடத்துவீங்க ஏசப்பா. இந்த வசனத்தை நாங்கள் கை கொண்டு ஆண்டவரே நாங்கள் உங்களுக்கு பிரியமான காரியங்களை செஞ்சு உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கணுமே தவிர புறஜாதியார் மாதிரி என்னை திட்டுறான் நான் அவனை போய் நான் திட்டுவேன், நான் அடிப்பான் நான் அவனை அடிப்பேன் அப்படிங்கிற அந்த துர் சிந்தனைகளை ஏசப்பா எங்களுக்குள்ள அந்த எடுத்து போட்டு உங்களை போல எங்களை மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எங்களுக்கு எதிராக விழுங்குற எந்த ஒரு ஆயுதமாக இருந்தாலும் ஆண்டவரே நீங்கள் பா நீங்கள் இப்போ இப்போ யுத்தம் பண்ணுங்க ஏசப்பா. அதே மாதிரி ஆண்டவரே எங்களுக்கு எவ்வளோ தான் பிரச்சனைகள் பண்ணாலும் அவங்கள நாங்கள் மன்னிக்கக்கூடிய அந்த தயவை ஏசப்பா எங்களுக்கு நீங்கள் கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே நீங்கள் எப்படி யூதாஸ் உங்களை காட்டி கொடுத்தும் கூட நீங்கள் அவரை மன்னிச்சிங்க ஏசப்பா. பேதுரு உங்களை மறுதளிச்சப்ப கூட அவங்கள நீங்கள் மன்னிச்சு ஏசப்பா நீங்கள் கிருபையாக சேர்த்துக்கொண்டீங்க தகப்பனே. அதே மாதிரி எங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க மீது ஏசப்பா, எங்கள் சத்துருக்கள் மீது ஆண்டவரே அவங்கள நாங்கள் மன்னிக்கக்கூடிய அந்த தயவையும் கிருபை இருதயத்தை ஏசப்பா எங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருந்து உங்கள் சித்தப்படி நாங்கள் நடக்கணுமே தவிர எங்களுக்கும் சுய புத்தியில் நாங்கள் சாயாதபடி எங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள ஞானத்தை அறிவை ஏசப்பா நீங்கள் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆபிரகாமையும் ஏசப்பா ஈசாக்கு யாக்கோபை எப்படி நீங்கள் ஆசீர்வதிச்சிங்களோ அதே மாதிரி ஆண்டவரே உங்களை நம்பி இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளும் உங்களை அதிகாலையில் தர்ற ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளும் நீங்கள் மட்டும் போதும்னு நினச்சி வைராக்கிய வாஞ்சையோடு இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா உங்களை சபிக்கிறவங்கள சபிப்பேங்க வசனத்தைப்படி ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக யார் எழும்புனாலும் ஏசப்பா நீங்கள் எங்களை கண்மணி போல் நீங்கள் பாதுகாத்து எங்களை ப- அவங்களோட சாபங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா எங்களை விடுவிச்சு எங்களை நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பாதுகாத்தீங்க தகப்பனே. இனிமேல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுமே ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவங்களே நினைக்கணும் ஏசப்பா நாங்கள் கிறிஸ்தவ பிள்ளைக்கு எதிர்ப்பாக நம்ம எவ்வளோதான் பண்ணாலும் அது வாய்க்க மாட்டேக்கி இப்போ அந்த அளவு தே உயிருள்ள தேவன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவங்களே அறிஞ்சு ஏசப்பா அவங்கள மனமாறி உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபை ஏசப்பா ஞானத்தை நீங்கள் புறா ஜனங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உங்களை நாங்கள் ஏதோ தானும் தேடாமல் ஏசப்பா வைராக்கிய வாஞ்சையோட ஏசப்பா உங்களை தேடணும். விசுவாசத்தில் எங்களை வர்த்திக்க பண்ணுங்க ஏசப்பா. எந்த ஒரு சூழ்நிலை எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் பலவீனங்கள் வந்தாலும் ஏசப்பா உங்களை விட்டு விலகாதபடி எங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நாங்கள் ஆராதிக்கணும் தகப்பனே, துதிக்கணும் தகப்பனே. ஏசப்பா நாட்களை பொல்லாத நாட்களாக இருக்கு ஏசப்பா. பிசாசான எவனை விழுங்கலான் இருக்கு ஏசப்பா. அவற்றிலிருந்து எங்களை எல்லாரும் ஏசப்பா நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்கள் வருகை சமீபமாக இருக்குது ஏசப்பா. அந்த வருகையில் ஏசப்பா எங்களையும் நீங்கள் சேர்த்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, அதேமாதிரி கிறிஸ்தவ பிள்ளைகள் செய்கிற தொழில்கள், வேலை பார்க்குற இடங்கள் ஏசப்பா, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏசப்பா செய்கிற தொழிலே, அவங்க இருக்கிற மேய்க்கிற சே மேய்ச்சல் எல்லாத்தையும் ஏசப்பா நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. விவசாயம் பண்ணுற விவசாயிகளோட கிறிஸ்தவ பிள்ளைகளோட நிலங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவங்களை நீங்கள் ஆசீர்வதித்து பெருகவே பெருகப்பட்ட தகப்பனே. கிறிஸ்தவ பிள்ளைகள் ஏறெடுக்கல ஒவ்வொரு இதுக்கும் ஏசப்பா ஆசீர்வதிக்கப்படணும். மற்றவங்களே அதை பார்த்து ஏசப்பா பிள்ளைகள் எந்த அளவு முன்னேறிக்கிட்டே இருக்காங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அறிஞ்சு உங்களை தேடி வரக்கூடிய அந்த ஞானத்தை கிருபை ஏசப்பா நீங்கள் புறஜாதி மக்களுக்கும் நீங்கள் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் கண்மணி உள்ள பாதுகாத்த ஆலோசனை கர்த்தராக இருந்து நாங்கள் சுய புத்தின்னு சாயாமல் ஆலோசனையை கர்த்தர் உங்களை ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளை எங்களை ஒவ்வொருத்தரையும் இங்கே மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. மே மார்த்தம் எதை எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.